Super figure.
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு.
வா, பக்கத்துல போய் பார்க்கலாம்.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், மேடம் நீங்க வந்து டான்சர் சொர்ணமுகி தானே மேடம்?
எஸ்.
டேய் சொர்ணமுகிடா.
சொர்ண முகியா?
ஆமாடா, the greatest Bharatanatyam டான்சர்டா.
டக்குனு கோலா கூட.
மேடம் ஒரு கோப்படிங்க madam.
No thanks, நான் போகணும்.
Please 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 madam, ஒரு ஆட்டோகிராஃப். நான் உங்க ரசிகன் மேடம், பரம ரசிகன் மேடம். இந்த இந்த நோட்ல கொஞ்சம் கையெழுத்து போடுங்க மேடம்.
இல்ல, நான் ரூபா நோட்ல எல்லாம் கையெழுத்து போட மாட்டேன்.
என்ன மேடம் பத்து ரூபா சீப்பா போச்சா மேடம்? அப்போ அப்போ இதுல போடுங்க மேடம். ஃபைவ் ஹண்ட்ரட் மேடம், ஐநூறு ரூபா மேடம்.
இல்ல இல்ல, அதுல கவர்னர் தான் கையெழுத்து போடணும். நான்
அட எல்லா நோட்லயும் தான் கவர்னர் கையெழுத்து போறாருங்க. இது ஒண்ணுல நீங்க போடுங்களேன், வித் லவ்னு போடுங்க.
சாரி, ஏதாவது பேப்பர் இருந்தா கொடுங்க, அதுல போடுறேன்.
டேய் பேப்பர் கிடைச்சதா?
ம், பேப்பர் எடுங்க,
பேப்பர் கொடுங்கடா. என்னங்கடா இந்த மாதிரி சந்தர்ப்பம் கிடைக்காடா? Madam one minute one minute one minute madam, one minute one minute madam.
நான் போடுறேன்.
இந்த கையில போடுங்க மேடம், இந்த வலது கையில போடுங்க மேடம்.
இங்கெல்லாம் நான் போட மாட்டேன்.
கையிலையும் போட மாட்டீங்களா? அப்ப இதயத்துல போடுங்க மேடம்.
I'm sorry.
இருங்க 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 இருங்க. அப்ப எதுல தான் போடுவீங்க? என்ன பண்ணு தோணலையே, ஏதாவது பண்ண போல தோணுதே. ஐயோ
இடியட். பாருங்க பாருங்க இவங்கள.
ஏய், பொம்பளை ஞாபகம் இருக்குல்ல உனக்கு? ஆம்பளை கையில அடிச்சுட்ட நீ பப்ளிக் பிளேஸ்ல.
உங்களுக்கு தெரியுமா இங்க என்ன நடந்துச்சுன்னு?
என்ன நடந்தது முக்கியம் இல்ல, பெரிய அழகுங்க நினைப்பா உனக்கு. பொம்பளை கூச்சல் போட்டா பப்ளிக் வந்து அப்படியே சப்போர்ட் பண்ணிட்டாங்க நினைப்பா.
சார் பரவாயில்ல சார், பரவாயில்ல சார்.
அதெல்லாம் இப்ப நடக்காது. அதெல்லாம்
என்ன பண்ண தெரியுமா?
என்ன தானே
எனக்கு வலிக்குது பிரதர். வீட்டுக்கு போ, பேசாத, வீட்டுக்கு போ.
என்ன நீங்க யாரு?
சொல்றத புரிஞ்சுக்க, வீட்டுக்கு போ.
நான்சென்ஸ். பொம்பளைங்கன்னா அவ்வளவு சீப்பா? ரோட்ல போற எவன் வேணாலும் கைய புடிச்சு இழுப்பான், முத்தம் கொடுப்பான். நம்ம பேசாம வாங்கிட்டு வந்துடுமா? இடியட். இன்னும் நாலு அறை விட்டுருக்கணும்.
என்ன இன்னும் அதே நினைச்சுக்கிட்டு விடுறியா?
நீ சும்மா இருமா, உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
ஒண்ணும் தெரியாது.
அவனுக்கு இவன் சப்போர்ட் வேற. எனக்கு வந்த ஆத்திரத்துக்கு இவனுக்கு ஒரு அறை விட்டுருக்கணும்.
எல்லாம் நாளை கரைஞ்சிக்கலாம். போன் ரொம்ப நேரமா அடிச்சுக்கிட்டு இருக்கு, கொஞ்சம் எடுக்கிறியா?
ஹலோ,
ஹலோ, கோவத்துல உங்க வாய்ஸ் நல்லா இல்ல.
யார் பேசுறது?
நிலாவுக்கு சொந்தக்காரன். என்ன புரியலையா? ஆகாஷ். என்ன ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்ல எனக்கு ஒரு அறை அரைஞ்சிருக்கலாம்னு யோசிக்கிறீங்களா?
ஆமா,
எனக்கு தெரியுமே.
பின்ன அர்த்தம் இல்லாம அவனுக்கு சப்போர்ட் பண்ணா உங்க சிஸ்டர் ஒருத்தர் நடுரோட்ல கிஸ் பண்ணா நீங்க பேசாம வருவீங்களா?
இதுல யார் தப்பு பண்ணா யார் ரைட் பண்ணா எனக்கு தோணல, தேவையும் இல்லை. அந்த இடத்துல அவங்க முந்தானி உருவிட்டான்னா எனக்கு யோசிச்சு பார்க்க முடியல. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு, சுடிதார் மேல துப்பட்டா இல்லைனால எனக்கு கஷ்டமா இருக்கும். இதுல சாரி வேற கட்டிருந்தீங்க. நான் சொல்றது கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அப்ப நான் செஞ்சது கரெக்ட்னு உங்களுக்கே தோணும்.
அம்மா, ஒரு இன்விடேஷன் தூக்கி போடு.
Excuse me,
வாங்க.
அவங்க அவங்க இருக்காங்களா?
சொன்னவா?
ஆ,
ஏதோ ஜிம்முக்கு போறேன்னு சொன்னாளே.
ஓ, அவங்க வந்தா இதை கொடுத்துருங்களேன். இங்க Swarnamukhi
I think she is in beauty parlour.
தமிழ்ல சொல்ல மாட்டீங்களா?
பியூட்டி பார்லருக்கு தமிழ்ல என்னன்னு தெரியாதுப்பா.
அழகு நிலையம்.
அப்படியா?
ஸ்வர்ணா வந்தா இதை அவளுக்கு கொடுத்துறீங்களா ப்ளீஸ்?
அப்படி வச்சுட்டு போங்க.
எந்த beauty parlour? Excuse me,
Hello mister, only for ladies வெளியில போர்டு இருக்கு, பார்க்கல நீங்க?
பார்த்தேன். முகி, ஸ்வர்ணமுகி இருக்காங்களா?
Just left.
ஏன் இந்த நாட்டுல எந்த பொண்ணும் தமிழ் பேச மாட்டீங்களா?
What?
இல்ல, அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்க, அவங்களுக்கு எதுக்கு இந்த பியூட்டி பார்லர்? பார்த்தேன்.
இதை நீங்க அவங்கள தான் சார் கேட்கணும்.
ஓ கரெக்ட். நான் வந்து போனேன்னு சொல்லி இந்த பொக்கே அவங்களுக்கு கொடுக்க முடியுமா?
ஓகே.
பிரியமுடன் ஆகாஷ், அன்புடன் ஆகாஷ், வித் லவ் ஆகாஷ். என்னாச்சு இன்னைக்கு உனக்கு? எதுக்கு இவ்வளவு பொக்கே சமைச்சிருக்கான்?
ஏண்டா அவ இன்னுமா கண்டுபிடிச்சிருக்க மாட்டா?
அவ கண்டுபிடிக்கணும்னு நினைச்சிருக்க மாட்டாடா. இல்ல கண்டுபிடிச்சிருப்பா, பிடிச்சிருக்காது. டேய் ஓகே காசுல நஷ்டம்டா. இன்னும் பத்து பேர் வாங்கி தாக்கிருக்கலாம்.
அடி நாய, என் கஷ்டம் உனக்கு சந்தோஷமாடா?
அதான்டா உலகம்.
கேவலமான உலகம்டா.
டேய் இப்ப எனக்கு துக்கம், உனக்கு சந்தோஷம். போன் எடுறா.
இல்லடா, இன்னும் ரெண்டு தடவை அடிக்கட்டும். பாஞ்சு எடுத்து காத்துக்கிட்டு இருக்கோன்னு காட்டிக்க கூடாதா?
போதையில ஒரு உண்மை சொன்னா கோச்சிக்க மாட்டியே.
என்ன
உனக்கு இவ்வளவு ஈகம் ஆகாதடா.
அடப்படா. ஹலோ.
என் போனை ரொம்ப நேரமா எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா?
நோ, இன்ஃபேக்ட் நான் கொஞ்சம் பிஸியா இருந்தேன்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் இங்க ஆடிட்டு இருக்கேன் cricket, indoor cricket. By the by, நான் பொக்கே அம்சத்துக்கு காரணம் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
ஆமா, அதுக்காக தான் ஃபோன் பண்ணேன்.
யா, சொல்லுங்க.
நான் உடனே உங்களை பார்க்கணும், உங்ககிட்ட பேசணும்.
பார்க்கணுமா பேசணுமா? பார்க்கலாமே, பேசலாமே. பட் நான் இப்போ ரொம்ப பிஸியா இருக்கேன், அதுக்கு. ஸோ நீங்க போன்லயே போன்லயே சொல்லலாமே.
சில விஷயங்களை போன்ல பேச முடியாதுன்னு உங்களுக்கே தெரியுமே.
சரி, ஓகே, நான் இந்த இந்த வேலையை நான் அப்புறமா பாத்துக்கிறேன். நீங்க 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 சொல்லுங்க, we shall meet.
இப்ப பார்க்கலாமா?
உடனே உடனே பார்க்கலாமே. ஹலோ, மழை கொட்டிக்கிட்டு இருக்குங்க, நான் நினைஞ்சிட்டு இருக்கேன். நீங்க மட்டும் ஜாலியா கொடை பிடிச்சிட்டு நின்னுட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஏதோ சொல்லணும்னு சொல்லி கூப்பிட்டு வந்தீங்கல்ல, சொல்லிடுங்களேன்.
ஆகாஷ், நீங்க என்ன லவ் பண்றீங்களா?
ஏன் கூடாதா?
எனக்கு இந்த காதல், கல்யாணம் இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லை.
ஆனா எனக்கு இருக்கே.
உங்களுக்கு நம்பிக்கை இருந்தா வேற யாரையாவது லவ் பண்ணுங்க.
என்னங்க ஜோக் அடிக்கிறீங்களா? எனக்கு பிடிச்சவங்கள தானே நான் லவ் பண்ண முடியும்.
எனக்கு பிடிக்க வேணாமா?
ஓ ஆமா, இல்ல இது பாருங்க, நீங்க கேட்டதுனாலதான் நான் சொன்னேன். நீங்க என்ன லவ் பண்றீங்களான்னு நான் கேட்கலையே.
சின்ன புள்ள மாதிரி பேசாதீங்க ஆகாஷ். நான் யார் தெரியுமா? எனக்கு அப்பா இருக்காரா தெரியுமா? எங்க அம்மா யார் கூட இருக்காங்கன்னு தெரியுமா? என் குடும்பத்தை பத்தி ஏதாவது தெரியுமா?
Hello, hold on hold on. நான் உங்க அப்பா அம்மா குடும்பம் எல்லாம் லவ் பண்ணலங்க. நான் லவ் பண்றது உங்களை தான்.
ஐயோ ஆகாஷ், உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு. உங்களோட பேச்சு பிடிச்சிருக்கு, உங்க புத்திசாலித்தனம் பிடிச்சிருக்கு, உங்க கூட பழகிறது கூட எனக்கு பிடிச்சிருக்கு. ஆனா அதை ஏன் காதல்னு எடுத்துக்கிறீங்க? நட்புன்னு எடுத்துக்கலாமே.
ஓகே, இதை பாருங்க, நேத்து வரைக்கும் நான் நட்புன்னு நினைச்சிட்டு இருந்தது இன்னைக்கு எனக்கு காதல்னு தோணுது. இன்னைக்கு உங்களுக்கு நட்புன்னு பட்டது என்னைக்காவது ஒரு நாள் காதலா மாறாதா? நான் காத்துக்கிட்டு இருக்கேனே.
வேணாம் ஆகாஷ், எனக்காக நீங்க காத்துட்டு இருக்க வேணாம்.
ஏன்?
உங்க மேல எனக்கு காதல் வராது.
அதான் ஏன்?
ஏன்னா ஏற்கனவே நான் ஒருத்தரை காதலிச்சிட்டேன். உங்களுக்கு பாண்டியன் தெரியுமா?
யார் நீங்கெல்லாம்?
யாரா தெரியல? வெள்ளையும் சுள்ளையுமா திண்டும் திவானுமா வந்திருக்கமே, புரியலையா? அரங்கேற்றம் பண்ண வந்திருக்கோம்.
அரங்கேற்றமா? எல்லாம் என் பொண்ணுக்கு சின்ன வயசுலயே பண்ணியாச்சு.
உங்க பொண்ணுக்கு நடந்துருச்சு, எங்க அண்ணனுக்கு நடக்கலையே.
அதுக்கு தான் வந்திருக்கோம்.
உங்க அண்ணனுக்கு அரங்கேற்றம் பண்ணணும்னா இங்க எதுக்கு வந்தீங்க? யார் உங்க அண்ணன்?
பூர்வீகம் பூதப்பாண்டி, அப்பா வீரபாண்டி.
இவர்தான் எங்க அண்ணன் சின்ன பாண்டி.
பார்ட்டி தான் தாய் குலமா?
அப்படிதான் நினைக்கிறோம்.
பொண்ணை வர சொல்லுங்க, ஒரு தில்லான ஆட சொல்லுங்க.
என்னண்ணே இது, முகூர்த்த நேரம் முடியறதுக்குள்ள மெயின் பிக்சர் போகாம டைட்டில் போட ஆரம்பிச்சிட்டீங்க.
முதல்ல ஆள வர சொல்லுங்கடா, ஆட சொல்லுவோம்டா. பிரமாதமா ஆடினா ஒரு மூட்டை அரிசி அனுப்புவோம், சுமாரா ஆடினா ஒரு மூட்டை நெல் அனுப்புவோம்,
ஆடவே தெரியலனா
ஒரு மூட்டை உமி அனுப்புவோம். நீங்க போய் உங்க பொண்ணை வர சொல்லுங்க.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இங்க வந்திருக்கீங்க, போயிடுங்க.
நாங்க தப்பா நினைச்சது தப்பு தாங்க. இனிமே நாங்க கரெக்டாவே புரிஞ்சுக்கிறோம். எதுக்காக இப்படி சுத்தி வளைச்சி பேசுறோம்னா, எனக்கு கேட்கறதுக்கு ஓச்சமா இருக்கு. இவன் கேட்பான்.
அம்மனு ஒரு ஆட்டத்துக்கு எவ்வளோ?
போங்கறல்ல.
அம்மா,
என்னடி
கொஞ்சம் மேல வாமா.
இவ ஒருத்தி?
அண்ணே, பொண்ணு பக்காவா இருக்கு, அம்மா தான் முட்டாளா இருக்கு.
என்னடி
அவனை கொஞ்சம் மேல வர சொல்லு.
மேல என்ன பேசுற நீ? அவங்க எல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க தெரியுமா? என்னை பார்த்து என்ன கேட்டாங்க தெரியுமா?
தெரியும், கேட்டுட்டு தான் இருந்தேன். அவனை மேல வர சொல்லு.
உனக்கு என்ன பைத்தியமா?
கொஞ்சம் மேல வாங்க.
எதுக்கு கூப்பிடுறாங்கள?
ஐயோ, நீ கொஞ்சம் உள்ள போமா.
என்னடி பண்ண போற?
போ.
அடடடடடா. ஓ, என்னங்க இது சாமி ரூமு?
என்ன சொன்ன?
சாமி ரூமா இருக்கே, வேற ரூம் இல்லையான்னு கேட்டேன். மூடிடவா? ஆ, இந்த மாதிரி படபடன்னு எதுவும் பண்ணாதீங்க, எனக்கு கொஞ்சம் கூச்ச சுபாவம்.
என்ன சொன்னேன்னு கேட்டேன்.
கூச்ச சுபாவம்னு சொன்னேன்.
எங்க அம்மா கிட்ட என்னடா சொன்ன? ஒரு ராத்திரிக்கு எவ்வளவுன்னு கேட்டல? டான்ஸ் ஆடுற பொண்ணுனா அந்த தொழில் பண்ணா நான் எதுக்குடா டான்ஸ் ஆடணும்? இது கலைடா, தெய்வீகம். சாப்பாட்டுக்காக இதை பண்றேன்னு உனக்கு தெரியுமா? இதெல்லாம் உனக்கு எங்க தெரிய போகுது? உன்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நீ என்ன வேணாலும் செய்யலாம், என்ன வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கெல்லாம் மேல இருக்கிற சேலையை மட்டும் தான் திறந்து பார்க்க தெரியும். ஆனா உள்ள இருக்கிற மனசு உனக்கு தெரியுமா? அந்த மனசு படுற வேதனை உனக்கு தெரியுமா? கொஞ்சம் நில்லு. எங்க போற? இப்ப போனா கீழே இருக்கிற கைத்தடிங்க இங்க ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்லி உன்னை பார்த்து சிரிப்பாங்க. உன் கௌரவம் போயிடும். ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு போ. அப்பதான் வெளியில போய் அவ கூட இருந்துட்டு வந்தேன்னு சொல்லி பீத்திக்கலாம். போ, ஊர்ல இருக்கிற எல்லா பணக்கார பசங்களையும் இங்க அனுப்பு. அவங்களும் வந்து கதவை தட்டுட்டோம். என்ன ஒரு பொண்ணு கிடைக்கலன்னா அவ கெட்டு போனவன் சொல்ற ஆம்பளை ஜாதி தானேடா நீங்களா? உனக்குதான் யார பத்தியும் கவலை இல்லையே. உன் சந்தோஷம் தானே உனக்கு முக்கியம். போ, என்ன வேணாலும் சொல்லிக்கோ, போ. எத்தனை பேர் வேணாலும் வர சொல்லு, ஏன் வந்தாலும் நான் பதில் சொல்றேன், போ. அதானே உனக்கு திருப்தி, போ.
இனிமே இப்படி ஒரு நிலைமை யாராலையும் உனக்கு வராது. நான் வரவும் விட மாட்டேன்.
சரி விடுங்கண்ணா, ரெண்டு நாளா அதே நினைச்சு புலம்பிட்டு இருக்கீங்க.
உங்கடா நாய்ங்களா, தேவையில்லாம உங்க பேச்சை கேட்டுட்டு போய் அந்த பொண்ணோட மனசை எவ்வளவு புண்படுத்துறேன் தெரியுமா?
அதுக்கு தான் தலையில அடிச்சிட்டீங்களா, மறந்துருங்கண்ணே.
அவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு உடனே எப்படா மறக்கிறது?
அப்ப நினைச்சிட்டே இருங்க.
நான் நினைச்சுக்கிட்டு தான்டா இருக்கேன். அவன் என்ன நினைக்கிறான்னு யாருக்கு தெரியும்?
அப்ப மறந்துருங்க.
அவ்வளவு பெரிய தப்பு பண்ணிட்டு உடனே எப்படி மறக்கிறது?
அதுக்கு தான் தலையில அடிச்சிட்டீங்களா, மறந்துருங்கண்ணே.
நீ ஏன்டா சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்க?
நீங்க மட்டும் என்னண்ணே, எப்படி மறக்கிறது எப்படி மறக்கிறதுன்னு திரும்ப திரும்ப அதே தானே சொல்லிட்டு இருக்கீங்க.
பல்ல விளக்கிட்டு பேச மாட்டே நீ.
அண்ணே அப்பா.
என்னடா கழுத்துல மணி, தலையில என்ன காயம்? யாருக்கிட்ட சண்டை போட்டு வந்த? தருதல பயப்புள்ள இவனுக்கு போய் கல்யாணத்தை பண்ணி வைக்க சொல்றியே. மாப்பிள்ள விவசாய படம் பார்த்துட்டு வந்து டிராக்டர் வேணும்னு கேட்டா வாங்கி கொடுத்தேன். இது வரைக்கும் ஒரு நாளாவது உழுதுருக்கானா கேளுங்க. வேட்டைக்காரன் படம் பார்த்துட்டு வந்து துப்பாக்கி வேணும்னு கேட்டா வாங்கி கொடுத்தேன். இது வரைக்கும் ஒரு சிட்டுக்குருவியா சுட்டு போனா கேளுங்க. இப்ப மாட்டுக்கார வேலை படம் பார்த்துட்டு வந்திருக்கான் போல இருக்கு, கழுத்துல மணியோட அலையறான்.
மச்சான், இந்த காலத்து பசங்க டிராக்டர் வாங்கி கொடுத்தா உழ மாட்டானுங்க, துப்பாக்கி வாங்கி கொடுத்தா சுட மாட்டானுங்க. ஆனா கல்யாணத்தை பண்ணுவீங்க, எண்ணி பத்தே மாசம் உங்க தாத்தா காட்டிடுவான்.
என்ன மச்சான் கல்யாண பேச்சு எடுத்தோன்னு மாப்பிள்ள நைஸா நள்ளிட்டு போறாரு.
வாய முடுறா, அவன் எங்க போறான்? நான் சொன்னா கழுத கழுத்திலே தாலியை கட்டுவான், இவன் பொண்ணு கழுத்திலே கட்ட மாட்டான்.
என்னண்ணே இது, இங்க நீங்க கழுத்துல மணியை கட்டிட்டு இருக்கீங்க, அங்க அப்பா கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. இப்ப என்ன பண்ண போறீங்க?
ஏதாவது பண்ணணும்ல.
ம், நீங்க தான் ஏதாவது பண்ணணும்.
என்ன பண்ணலாம்? அதுக்கே எப்படி நெளிற? நம்ம குரூப்ல எழுத படிக்க தெரிஞ்ச நாய் எதிரா?
உங்களை தவிர மீதி எல்லா நாய்க்கும் எழுத படிக்க தெரியும்ண்ணா.
சரி நாயே, நீ போ நாயே, போய் ஒரு பேனாயை எடுத்துட்டு வா நாயே.
எதுக்குண்ணா?
இன்னொரு கேள்வி அவன் கேட்டான் உன்னதான் அடிப்பேன்.
அண்ணன் சொன்ன போய் எடுத்துடு நாயே.
ஒரு பைக்கு நாலு கைத்தடிங்க கூட இருந்தா பெரிய ஹீரோ நினைப்பு. என்ன திமிரு இருக்கும் இவனுக்கு.
என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இருக்கு.
அப்ப இது தேவையில்லை. நானு அடையாளம் தெரியாதுன்னு நினைச்சு கட்டிட்டு வந்தேன்.
இது என்னது இது?
மை மனசு.
மண்ணாங்கட்டி. இதுல என்ன எழுதிருக்குன்னு படிச்சு பாரு.
உங்களுக்கு படிக்க தெரியும் தப்பா நினைச்சு அனுப்பி வச்சிட்டோம். பரவாயில்ல. அன்புள்ள சொர்ணமுகி அவர்.
அன்புள்ள சொர்ணமுகியா? கண்ணே சொர்ணான்னு எழுதிருக்கேன்.
கண்ணே சொர்ணா நான் எழுதியிருக்கு. அடுத்த வரி மனம் திருந்திய பாண்டியன் எழுதுவதுன்னு இருக்கா?
சும்மா ஒண்ணும் தெரியாத மாதிரி நடிக்காத, அப்புறம் அசிங்கமா பேசிடுவேன். ஏய் படிச்சு காட்டுறி.
கண்ணே சொன்னா உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ராத்திரிக்கு ஆத்து பக்கம் வாரியா, முத்தா ஒண்ணு தாரியா.
திருட்டு படவா.
எதுக்கு அவன் அடிக்கிற? நீ சொன்னது தானே அவன் எழுதியிருக்கான்.
நான் எழுத சொன்னது உண்மைதான். ஆனா என்ன சொன்ன தெரியுமா? அன்புள்ள Swarnamukhi அவர்களுக்கு மனம் திருந்திய பாண்டியன் எழுதுவது. ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. என்னை சுத்தி இருக்கிற ஒரு ஆறு நாய்ங்களோட பேச்சு கேட்டுக்கிட்டு
என்னண்ணே இது லெட்டர்ல போய் நாய்க்குங்கெல்லாம் எழுதிக்கிட்டு?
சொல்றதை எழுதுறா நாயே.
சொல்லுங்க.
ஆஹ் மனசுல நிறைய இருக்க, அது எப்படி வார்த்தையில. நேத்து நடந்த தப்புக்காக உங்க காலை தொட்டு மன்னிப்பு கேட்கணுங்கிறதுக்காகத்தான் உங்க காலில் இருக்க மணியை தொட்டேன். ஆனா நீங்க வந்து என் மனசையே தொட்டீங்க. உம் சத்தியமா சொல்றேன் சொன்னா. ஆ சொன்னா சொன்னா இல்ல, Swarnamukhi. நான் எங்கேயா தவறி போய் நீன்னு சொன்னா கூட நீங்க நீங்கன்னு போட்டுக்கணும். சத்தியமா சொல்றேன் Swarnamukhi, இப்ப என் மனசே என்கிட்ட இல்ல. அந்த மனசு வந்து உங்ககிட்ட தான் இருக்கு. ஆஹ் அதை திருப்பி தாங்க நான் கேட்கல. மனசுனா என்னன்னு எனக்கு புரிய வச்சு என்னை மனுஷனாக்குனதே நீங்க தான். அதுக்காக நான் வந்து வாழ்நாள் பூரா நன்றி சொல்றதுக்காக ஆசைப்படுறேன். ஆசைப்படுறேன் வாழ்நாள் பூரா நன்றி சொல்ல ஆசைப்படுறேன். இந்த இந்த கடிதத்தை தந்தி போல் பாவித்து இந்த பாவியை மன்னித்து விட்டேன் அப்படின்னு நீங்க ஒரே ஒரு வார்த்தை எழுதுனா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்படிக்கு இப்படிக்கு மனம் திருந்திய பாண்டியன். சத்தியமா இப்படிதான் நான் எழுத சொன்னேன். எனக்கு எழுத படிக்க தெரியாதுங்கிறதுக்காக இந்த படிச்ச பரதேசி நான் இங்க என்ன பழி வாங்கிட்டாங்க சொன்னா. நம்பு சொன்னா, நான் நடந்த தப்புக்கு மன்னிப்பு கேட்க தான் உனக்கு லெட்டர் எழுத சொன்னேன். கடைசியில மறுபடியும் நான் உனக்கு இருக்க தலகுனிய வேண்டியதா போச்சு. என்ன நினைக்கிறீங்க? எது எப்படி இருந்தாலும் தப்பு தப்பு தான் சொன்னா. தப்பான ஒரு கடிதம் உன் கைக்கு வந்ததும் தப்பு தான். இதுல ஏகப்பட்ட தப்பு நடந்திருக்கு சொன்னா. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும்தான் சரி. அது சரி, எது அந்த சரின்னு கேட்க மாட்டியா? சரி, அது வந்து அது I love you சொன்னா.
ஆ
மருதே
கீழே தானே இருக்கேன்.
இந்தா
எதுக்குண்ணே?
இவன் எதுக்கு ஓடி வரான்? அவன் குழப்பறதுக்குனே ஏதாவது சொல்லி அனுப்பிச்சிருப்பான். வரட்டும். ஆ, மெதுவா மெதுவா பாத்து வாப்பா. என்ன
ஐயோ, ஏதோ இங்கிலீஷ்ல சொல்லணும்னு வந்தேன், மறந்துட்டேன். சரி தமிழ்ல சொல்லிடுறேன். சொன்னா I love you.
Rascal,
வெற்றி.
கை கூட விரலாவது கூட. ரொம்ப நன்றி சொன்னா, நீ என்ன லவ் பண்றதுக்கு.
கைவிடு. எதுக்கு? யார் சொன்னா?
இப்போ இவன் வந்து உன் கையில முத்தம் கொடுத்தப்ப நீ பலாரம் நினைச்சிட்ட. ஆனா அதே கையில அதை விட அழுத்தமா நான் முத்தம் கொடுத்தப்ப நீ கமுக்கமா இருந்துட்ட. அப்படின்னு என்ன அர்த்தம்? நீ என்ன லவ் பண்றது தான் அர்த்தம்.
இல்ல, அதெல்லாம் கிடையாது.
தோ நீ எச்சி முழுங்குறல்ல, அந்த இடத்துல தான் நீ மேல வச்சிருக்க காதல் சிக்கிட்டு இருக்கு. தொண்டை வரைக்கும் அந்த காதலை சொல்லிட்டு சொன்னா.
பைத்தியம் மாதிரி பேசாதீங்க.
என்ன
டேய், நான் உனக்கு அண்ணனா, அவங்க யாரா?
அண்ணி
நீ வாடி.
அண்ணியே கையை பிடிச்சு முத்தம் கொடுக்கலாமாடா?
நீங்க தானே அண்ணி?
அத அத சொல்லாதடா.
சொன்னா?
அக்கா, இந்த மாமாவை நீ லவ் பண்றியா?
ஆமா, உன்கிட்ட இன்னும் சொல்லலையா? சொன்னா உனக்கு தண்ணி மொள்ளவும் தெரியல, மனசு இருக்கிறது சொல்லவும் தெரியல. தண்ணிக்குள்ள இருக்க மீனாட்டம் உன் மனசுக்குள்ள நான் தான் இருக்கேன். எடுத்து சொல்லு குழந்தையா.
நல்லதானே இருக்காரு, சரின்னு சொல்லேன்க்கா.
வேணா நீ லவ் பண்ணு. இப்ப என்ன, நீ முத்தம் கொடுத்ததுக்கு நான் அறையில, அவ்வளவுதானே? இந்தா.
ஐ, உன் ஐடியா எனக்கு தெரியுமே. கல்யாணத்துக்கு அப்புறம் நம்ம முத்தம் கொடுக்க போற அந்த கண்ணம் எப்படி இருக்கும்னு தொட்டு பார்த்திருக்கேன். கரெக்டா?
லவ் இருந்தா நான் சொல்லணும், நீயா சொல்லிட்டு அலைய கூடாது.
சரி, நீயே சொல்லு.
இருந்தா தானே சொல்லுவேன்.
இருக்கு சொன்னா இறுக்கமா மூடி வச்சுக்காம மனசு திறந்து வச்சு யோசனை பண்ணி பார், காதல் தானா வரும்.
ஐயோ, வந்தா வந்த உடனே சொல்லி அனுப்புறேன். நீ வாடி.
ஆறாம யோசனை பண்ண சொன்னா அவசரமே இல்ல. ச்சே, இந்த பொம்பளைங்க ஏன் தான் அப்படி மனசுல இருக்கிறத மறைச்சுக்கிட்டே இருக்காங்களோ தெரியல கடவுளே. சொன்னா நாளைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி வரைக்கும் உனக்காக காத்துட்டு இருப்பேன். நீ வரல நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.